Hi, welcome to Salomi Sweety channel. இன்னைக்கு வந்து வேளாங்கண்ணியில் செகண்ட் டே.
என்ன பண்ணிருக்காங்க?
ஸோ அதனால் லாஸ்ட் டே லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
வேணாம், பாப்பா பாப்பா.
காலையிலேருந்து செம்ம ஒர்க்கு, பிஸி பிஸி மூமெண்ட் டுடே. எல்லா சர்ச்சுக்கும் போனோம். பயங்கர க்ரௌடு இருந்துச்சு, அதனால் லைவ் போட முடியல, சாரி. ரூம் பிடிக்கல, காற்றே வரலங்க, சுத்தமாக காற்றே வரல. அதனால் வந்திருக்கேன். வெளியே படுத்துட்ருக்கோம் எல்லோரும். பாயெல்லாம் கொண்டு வந்துட்டோம்னால பார்க்கிங்லேயே படுத்துக்கிட்டோம்.
வாங்க.
என் ஹஸ்பண்ட் படுத்துட்ருக்காங்க.
இது வாட்டர் அது பாத்திரம் இருக்காங்க.
இந்த பக்கம் கொடி, அதுக்கப்புறம் மேத்யூ படுத்திருக்கான், கிரிஜா கீழே படுத்திருக்கா. எல்லாம் படுத்துன்னு இருக்கோம்.
ஹஸ்பண்ட் கம்மி.
என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ஃபோன் பார்த்துட்ருக்காங்க. நாளைக்கு கிளம்பிடுவோம், மார்னிங் கிளம்பிடணும். ஏன்னு சொன்னால் பசங்க வேலைக்கு போகணுன்னு சொல்கிறாங்க, நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் காலையில் ஒரு 4:30 5 o'clock எழுந்து போய் மீன் அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். என் மச்சினன் ஃபோன் பண்ணி சொன்னான், அண்ணி வரும்போது நீங்கள் மீன் வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்னு. அதனால் காலையில் மார்க்கெட் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி வேறு இடத்துல போய் சமைக்கலாம். ஒரு லைவ் லொக்கேஷன் பார்த்து அந்த இடத்துல போயிட்டு நல்லா இயற்கையில் சமைக்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. ஏற்கனவே நாங்கள் வரும்போது புளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ வந்து சிக்கன் கிரேவி அந்த மாதிரி தான் போய் செஞ்சோம். நல்லா இருந்துச்சு அந்த அந்த இடத்துல. அதனால் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். காலையில் டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிடுவோம். ஒரு 7:30க்குள்ளே இங்கேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் போயிட்டு அங்கேருந்து கூட லைவ் போட முடிஞ்சால் லைவ் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் தான் சமைக்கணும், நான் சமைச்சிக்கிட்டே லைவ் போட முடியாது, அதனால தான் போடலை. நேற்றும் ரொம்ப டயர்டு, இன்றைக்கும் செம்ம டயர்டு. பசங்க திங்ஸ்லாம் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்களா, ஸோ அதனால் வேளாங்கண்ணி ஃபுல்லாக போனோம். இந்த இடம்லாம் இப்படி தான் இருக்குது பாருங்கள். பார்க்கிங் ஃபுல்லாக எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க இங்கே, இல்லாத ஃபெசிலிட்டியே இல்லை. செம்மையாக இருக்குது. இந்த நேச்சர் வேறு, எப்போ தேங்காய் விழும்னு தெரில. மேலே மண்டை மேலே எல்லாம் உட்காந்துருக்கும்.
இங்கே வேற ஒரு வேன் நிற்கிது. எப்போ வேணாலும் எங்கள் மேலே ஏற்றலாம், அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் யாராச்சும் வேளாங்கண்ணிக்கு வந்த அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக பேசலாம். மீன் குழம்பு வச்சோம் இன்னைக்கு. மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுத்தோம். தேங்காய் பாறையும்
கார் எடுக்கிறீங்க விஜய்?
தேங்காய் பாறை மீனும் வஞ்சர மீனும் வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டும் சேர்ந்து
ஏந்துக்கலாமாண்ணா?
போடு போடு போடு. ஏய் ஏய்,
குழம்பு வச்சுட்டு
தூக்கம் வர கூட கரெக்டா எல்லாரும்.
செருப்பு அடிக்கும்.
ஏய் பாயிண்ட் தாங்க பாரியே.
அதான் செஞ்சோம் இன்னைக்கு.
எவ்வளோ மோச்ச தடிக்குது.
நீ வேணான்னு எனக்கு பிடிக்காதுடி. நீ ஒரு பயத்துக்கு.
ஐயா.
எல்லாம் வந்து ஒரு ஒரு சிலுமிசங்க, கொஞ்சம் அப்படி தான் இருக்குங்க.
சைக்கோ சரியா இருக்கும்.
ஐயோ, என்ன லைவ்னா?
நல்லா இருக்குல்ல வியூ. அவ்வளோ லாட்ஜிங் இருக்குங்க. பயங்கர ஃபெசிலிட்டி எல்லாமே. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த 2 நாளுமே எப்படி போச்சுன்னே தெரியல. திருப்பி எப்போ வருவோன்னு தெரியல. நெக்ஸ்ட் இயர் பிளான் பண்ணியிருக்கோம். கர்த்தருக்கு சித்தம்னா வந்து பார்ப்போம், இல்லைன்னா இல்லை. அப்புறம் அவ்வளோதான். நாளைக்கு நாங்கள் கிளம்பிடுவோம். அதை சொல்லலாம் தான் லைவ் போட்டேன். நாளைக்கு அங்கே முடிஞ்சால் வீடியோ எடுத்து அதை போடுறேன் லைவாக, இல்லைன்னா சாதா வீடியோவாக போடுவேன். என் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care, bye, good night, sweet dreams.